கண்ணதாசனை குடிகாரனை திட்டியதுனால ஒரு கிளாசிக் பாடல் உருவாயிருக்கு. இதை பற்றின முழு கதையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையா பாருங்க. உங்களுக்கு கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல முத்துராமன் மற்றும் தேவிகா ஆகியோரின் நடிப்புல வெளியான திரைப்படம் தான் நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படம். இந்த திரைப்படத்தை சி வி ஸ்ரீதர் அவர்கள் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்துக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஆகியோர் இசையமைச்சிருக்காங்க. நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்துல இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே கிளாசிக் பாடலா அமைஞ்சது. குறிப்பா இதுல இடம்பெற்ற சொன்னது நீதானா பாடல் காலத்தை தாண்டி நிற்கும் பாடலா அமைஞ்சிருக்கு. நெஞ்சில் ஒரு ஆலயம் திரைப்படத்துல கதாநாயகன் இறக்கும் தருவாயில இருக்கும்போது தனது மனைவியை பார்த்து தான் இறந்த பிறகு வேறு ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறுவாரு. இதனை கேட்ட மனைவிக்கு அதிர்ச்சி தாங்க முடியாது. இந்த தருணத்துல இடம்பெற்ற பாடல் தான் சொன்னது நீதானா அப்படிங்கிற பாடல். அதாவது தனது கணவனை பார்த்து சொன்னது நீதானா என்று மனைவி கேட்பது போல அமைந்திருக்கும் பாடல் இது. இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு பாடலை உருவாக்கணும்னு நினைச்ச ஸ்ரீதர் அவர்கள் எம் எஸ் விஸ்வநாதன் கிட்ட சுச்சுவேஷனை சொல்றாரு. அதற்கு பிறகு பல நாட்களா முயன்றும் எம் எஸ் விக்கு சரியான டியூன் கிடைக்கல. அதனால இந்த சுச்சுவேஷனுக்கு கண்ணதாசனை பாடலை எழுத சொல்லிட்டு அதற்கப்புறம் வரிகளுக்கு ஏற்ப டியூன் போடலான்னு முடிவெடுக்கிறாரு. அதற்கப்புறம் இந்த பாடலை எழுத கண்ணதாசனை எம் எஸ் வி அழைக்கிறாரு. எப்பவுமே கண்ணதாசன் அவர்கள் பதினோரு மணிக்கு ஸ்டூடியோவுக்கு வந்துருவாராம். ஆனா அன்னைக்கு ஒரு மணி ஆகியும் வரலையா. அந்த நேரத்துல எம் எஸ் விக்கு பசி தாங்க முடியவில்லையா. ஸ்டூடியோல இருக்கும் வேலையால சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு எம் எஸ் வி அவர்கள். கண்ணதாசன் இவ்வளவு மணி நேரம் ஆகியும் வரலையே அப்படிங்கிற கோவத்துல இந்த குடிகாரர்களை நம்பினாலே இப்படிதான் அப்படின்னு திட்டினாராம். அத பக்கத்துல இருந்த வேலையாள் ஒருவர் கேட்டு விட்டாங்க. அப்ப ரெண்டு மணி அளவுல கண்ணதாசன் ஸ்டூடியோவுக்கு வந்தாரு. ஸ்டூடியோவிற்குள் நுழைந்த கண்ணதாசன் கிட்ட வேலையாள் எம் எஸ் வி அவரை குடிகாரனை திட்டியதை சொல்லிட்டாரு. தனது உயிர் நண்பனா இவர் நம்மை திட்டியது அப்படின்னு மனம் நொந்து போனார் கண்ணதாசன். எனினும் டென்ஷனில் எம் எஸ் வி அப்படி திட்டியிருப்பார்னு மனதை தேற்றி கொண்டாலும் உயிர் நண்பன் இவர் திட்டியது அவர் மனதை வேதனைக்கு உட்படுத்திட்டே இருந்திருக்கு. நேரா கம்போசிங் அறைக்குள்ள சென்ற கண்ணதாசன் எம் எஸ் வி கிட்ட சுச்சுவேஷனை கேட்டாரு. ஒரு கணவன் சாகும் தருவாயில தனது மனைவியை பார்த்து தான் இறந்த பிறகு வேறு ஆணை திருமணம் செய்து கொள் என கூறுகிறான். இதனை கேட்ட மனைவி அதிர்ச்சிக்குள்ளாகிறார். தன்னுடைய ஆசை கணவனா இவ்வாறு கூறுவது என்பதை பாடல் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் என அந்த சுச்சுவேஷனை சொல்றாரு எம் எஸ் வி. இதனை கேட்டுக்கொண்டிருந்த கண்ணதாசன் மனதுல எம் எஸ் வி தன்னை குடிகார அப்படின்னு திட்டினதுதான் நினைவுல வந்தது. பாடலின் சுச்சுவேஷனையும் எம் எஸ் வி தன்னை திட்டியதையும் ஒரு சேர நினைவில் கொண்ட கண்ணதாசன் எம் எஸ் வியை பார்த்து கேட்பது போலவே சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே என்ற வரியை எழுதுறாரு. இந்த வரியை பார்த்து எம் எஸ் விக்கு கண்ணதாசன் நாம் திட்டியதை கேள்விப்பட்டுதான் இப்படி ஒரு வரியை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு தெரிய வருது. இந்த வரியை பார்த்து எம் எஸ் விக்கு அழுகையா வந்ததாம். கவிஞரே என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ வேலை டென்ஷன்ல அப்படி சொல்லிட்டேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, எனக்கு நுனி நாக்கு பேச்சு தான், உங்களுக்கே தெரியும் என்னை பத்தி அப்படின்னு கண்ணதாசன் கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். அதற்கு கண்ணதாசன், விச்சு நீ ஒரு குழந்தைடா, போய் டியூனை போடு அப்படின்னு எம் எஸ் வியிடம் அன்போடு கூறினாராம். அப்படி உருவாக்கப்பட்ட பாடல் தான் சொன்னது நீதானா அப்படிங்கிற பாடல். உங்களுக்கு கண்ணதாசன் எழுதிய பாடல்கள்ல எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பழைய படங்களை பிடிக்கும்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி.